அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது les homophones. அதாவது சில வார்த்தைகள் வந்து ஒரே உச்சரிப்பாக இருக்கும், ஆனால் அதோட அர்த்தமும் அதை எழுதுகிற விதமும் வந்து மாறுபடும். french இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இது முக்கியமானது, தெரிஞ்சிருக்க வேண்டியது மிக அவசியம். சில உதாரணங்கள் பார்ப்போம். வசனங்களை உன்னிப்பாக கவனிங்கோ. இந்த வார்த்தைகள் வந்து எழுதுகிற விதங்கள் மாறும், அர்த்தம் மாறும். Verre, வேர்ண்டா கண்ணாடி. Je bois de l'eau dans un verre. நான் ஒரு கிளாஸில் தண்ணி குடிக்கிறேன். Vers இதோட அர்த்தம் வந்து நோக்கி. Elle marche vers le jardin. Elle marche vers le jardin. அவள் தோட்டத்தை நோக்கி நடக்கிறாள். Vert இது கலர் பச்சை நிறத்தை குறிக்குது. Mon stylo est vert. Mon stylo est vert. என் பேனா பச்சை நிறம். இனி வரும் காலங்களில் இந்த பாடம் சம்பந்தமான வார்த்தைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்போம். ஒரு கொப்பியில் எழுதி வச்சுக்கொண்டீங்கன்னா இன்னும் நல்லது. உங்களுக்கு இந்த பாடத்தை பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. இது மாதிரி பயனுள்ள வீடியோஸ் பார்க்க மறக்காமல் subcribe பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.